Hello friends, once again welcome to Travel Expert Tamil. நான் உங்கள் அருள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பல வேலை காரணமாக வந்து வீடியோ பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு குட் நியூஸ் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. ஸோ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் முதல் முறையாக வந்து நம்ம வந்து ஊர்லேருந்து லோக்கல் கோயில் மட்டும் போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வரக்கூடிய இடம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா pillayarpatti. pillayarpatti எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம காரைக்குடியிலேருந்து நம்ம சிவகங்கை போகிற ரூட்டில் கரெக்டாக 12 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா பிள்ளையார்பட்டிங்கிற ஸ்டாப் இருக்குது. ஸோ அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் இறங்கிட்டு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நமக்கு தெரியாது அப்படிங்கிறனால நம்ம வந்து ஆட்டோ எடுத்திருந்தோம். ஆட்டோவுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போகிற வழிகள்லேயே நிறைய கடைகள், இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் pillayarpatti வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து காரைக்குடியிலேருந்து பஸ்ஸு அடிக்கடி இருக்குங்க. பிள்ளையார்பட்டிங்கிறது எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது நம்ம அஜித் சாரோட படத்தில் pillayarpatti ஹீரோ இதப்பா கணேசா அந்த பாடல் தான். நானும் அந்த பாடலை கேட்டதுக்கப்புறம் நான் pillayarpatti வரணுங்கிறது என்னோடய ஒரு நீண்ட நாள் ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கான தருணம் வந்து கரெக்டான இதில் அமையலை. பிஃபோர் மேரேஜ் நான் நிறைய தாட்டி வரணும்னு நினச்சாலும் வர முடியாதனால இன்றைக்கி அதாவது நம்ம ஊருக்கு வந்தனால என் மனைவியோட முதல் கோயில் பயணமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து பயணம் பண்ணோம். pillayarpatti எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம காரைக்குடியிலேருந்து 12 கிலோமீட்டர், அதாவது சிவகங்கை போகிற வழியில் திருப்பத்தூருக்கும் ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடி லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேருந்து நிலையமும் இருக்குங்க. ஸோ நீங்கள் பேருந்து நிலையத்தில் இறங்கி நடந்து கூட வந்துடலாம். பட் உங்களுக்கு அதுக்கான இது இல்லை, என்னால் நடக்க முடியாது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆட்டோ வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா 50 ரூபாய்க்கு ஓகே ஒர்த்து தான். பட் ஆனால் காரைக்குடி இந்த சுற்று வட்டாரங்களை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவோட சார்ஜ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். மினிமமே 60 to 70 தான் வாங்குறாங்க. ஆனால் இங்கே தான் 50 வாங்கினாங்க, ஓகேன்னு தான் சொல்லணும். நம்ம pillayarpatti கோயில் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pillayarpatti வந்து கற்பக விநாயகர், அதாவது 2 கைகள் மட்டுமே உடைய அந்த கற்பக விநாயகர் உள்ளது தான் இதோட சிறப்பு அம்சமே. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வர்ற வழிகளில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விநாயகருக்கு உகந்த அருகம்புல் மாலை வந்து விற்றுட்ருக்காங்க. நிறைய பேர் விற்றுட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் வந்து அது உள்ளே என்டர் ஆகும்போதே கூப்பிடுவாங்க. நம்மளும் என்டர் ஆகும்போது கூப்பிட்டாங்க. பட் ஆனால் ஆட்டோ வந்து மூவிங்லேயே இருந்தனால அவங்களால வர முடியல, எதுவும் இதாகலை. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம உள்ளே வர வர பார்த்திங்க அப்படின்னா நிறைய வெஹிக்கிள் இருந்துச்சு. அது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இப்படி நிறைய இடங்கள்லேருந்து வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ், அதாவது கார்களும் அங்கே இருந்துச்சு. ஓகே, கடைசியாக வந்து நம்மளை ஆட்டோக்கார அண்ணன் வந்து அங்கே இறக்கி விட்டு காசு வாங்கிட்டு அவங்க போயிட்டாங்க. சரி நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஒருத்தர் வந்து தாமரை வந்து நிறைய வச்சுருந்தார். அவர் இப்போ தான் பறிச்சுட்டு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். தாமரை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஸோ முன்னாடி நமக்கு பூஜை பொருட்களுக்கான கடை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பட் ஆனால் முன்னாடி வந்து இந்த கேலண்டர்ஸ் இதெல்லாம் விற்கக்கூடிய கடை மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம பூஜை பொருள் வந்து வாங்கலை. சரி மீண்டும் வந்து அருகம்புல் மாலை வாங்கலாம் அப்படின்ட்டு முன்னாடி வந்தோம். ஸோ அந்த அக்காட்ட வந்து அருகம்புல் மாலை எவ்வளோன்னு கேட்கும்போது ஒரு முழத்துக்கு வந்து 10 ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. மொத்தம் வந்து நம்ம விநாயகருக்கு முழுமையாக சாத்தணும் அப்படின்னா ஒரு 11 முழம் வேணும். அதனால் நீங்கள் ஒரு 10 முழத்துக்கு காசு கொடுங்க, 11 முழம் தர்றேன்னாங்க. சரி ஓகே, நம்ம கோயிலுக்கு தானே போகிறோம் அப்படின்ட்டு நாங்களும் 10 முழம் வாங்கிட்டு அப்படியே 10 முழத்தை கையில் அவங்க பிச்சு என் மனைவி கையில் கொடுத்தாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது அந்த பக்கத்தில் இருந்த தாமரை பூ விற்கிறவர் நம்மளை கூப்பிட்டு கேட்டார், தாமரை பூ வாங்கிக்கிங்க அப்படின்னு. 3 பூவுக்கு வந்து 50 ரூபானாரு. ஏன்னா அவங்களும் போய் தண்ணியில் இறங்கி கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு தானே வர்றாங்க, சாமிக்கு சாத்தக்கூடியது. அதனால் நம்மளும் 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு அப்படியே தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்த்திங்க அப்படின்னா முன் கேட்லேயே வந்து அவங்க எழுதியிருந்தாங்க, என்ன அப்படின்னா உள்ளே வந்து செல்ஃபோன் வந்து அனுமதி இல்லை அப்படின்னு. ஸோ நிறைய பேர் உள்ளே வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் நம்ம வந்து செல்ஃபோனை உள்ளே எடுத்துகிட்டு போகல.
Pillayarpatti வந்தாச்சு. அருகம்புல், தாமரை இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சாமியை தரிசிக்க போயிட்டுருக்கோம்.
அப்படியே உள்ளே போய் நம்ம தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வரும்போது அழகான ஒரு குளம் இருந்துச்சுங்க. குளத்துல ஃபுல்லாக மீன் இருந்துச்சு, எல்லாம் பொறி போட்டுட்டு இருந்தாங்க. நானும் என் மனைவியும் அப்படியே வந்து வெளியில் வந்து பார்த்தோம். சின்னதாக ஒரு சாரல் மழை தூவுச்சு. சரி அப்படின்ட்டு முன்னாடி போயிட்டு அந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நெய் தீபம் நிறைய பேர் ஏற்றிட்டு இருந்தாங்க. இது ஒரு நேர்த்தி கடனாக இருக்கலாம், இல்லை இந்த விநாயகருக்கு ஏற்றுறவங்க நெய் தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கலாம். நிறைய பேர் ஏற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் ஏற்றலை, சாமியை மனதார கும்பிட்டு விழுந்து கும்பிட்டு வந்துட்டோம். வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்பன் விநாயகரோட ஆசையையும் பெற்றுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு மூவ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த தரிசனம் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரியே சொல்லலாம். என்னென்னா நாங்கள் லோக்கலில் தாலி கட்டினதுக்கப்புறம் வீட்டுக்கு மேலே உள்ள கோயிலுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வெளியில் எந்த ஒரு கோயிலுக்கும் போக முடியலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இந்த ஒரு இது அமைஞ்சிச்சு. ஸோ இந்த பயணம் வந்து ரொம்பவே ஹாப்பியாகவும் இனிமையாகவும் இருந்துச்சு. நீங்களும் என்னோடய டிஜிட்டலாக இந்த ஒரு கோயில் பயணத்தை பயணம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Pillayarpatti யோட பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் அப்படின்னு நிறைய திருக்கல்யாணங்கள் நடக்குது. இப்போ உங்கள் பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம் பண்ண வந்து நீங்கள் pillayarpatti வரலாம். இங்கே மண்டப வசதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் நிறைய தங்கும் விடுதிகளும் இருக்குது. இந்த கோயிலில் வந்து நம்ம 60ஆம் கல்யாணம் பண்ணி வச்சா பெரிய ஐதீகம் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதற்காக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்க. இதை பற்றின மேலும் தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிந்த தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்றேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை until then bye from Arul. Peace out guys.